வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி. விஜயன். செய்திகள் தொடர்கிறது. தென்கோடிப்பாக்கத்தில் கிளியனூர் மேற்கு ஒன்றிய தி.மு.க. சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரைக்கான தொகுப்புகளை ஒட்டஞ்சாவடி முகவர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வானூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிளியனூர் மேற்கு ஒன்றிய தி.மு.க. சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரைக்கான தொகுப்புகளை ஒட்டஞ்சாவடி முகவர்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி தென்கோடிப்பாக்கத்தில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் எம்.எல்.ஏ.,க்கள் புஷ்பராஜ், மாரிமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய செயலாளர் புஷ்பராஜ் வரவேற்றார். விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம்.எல்.ஏ.,க்கள் கலந்து கொண்டு ஒட்டஞ்சாவடி முகவர்களுக்கு பரப்புரை தொகுப்புகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய சேர்மன் சிவா, மாவட்ட பிரதிநிதிகள் சிவக்குமார், தனபால்ராஜ், அழகேசன், வேலு, மாவட்ட கவுன்சிலர் கவுதம், கவுன்சிலர்கள் முனுசாமி, மகாலட்சுமி, ஏழுமலை, ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாபு, சித்ரா, வீரப்பன், புஷ்பராஜ், எஸ்சி., எஸ்டி. மாவட்ட துணை அமைப்பாளர் திராவிட மணி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் தட்சிணாமூர்த்தி, அழகேசன் மற்றும் தி.மு.க. நிர்வாகிகள் கிருஷ்ணராஜ், ஐயப்பன், நந்தன், இளைஞரணி துணை அமைப்பாளர் விஜயகுமார், ஐ.டி. பிரிவு தொகுதி பொறுப்பாளர் விஜயகுமார், முத்தமிழ் பிரசாந்த் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.